எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை கூறிய உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சார்பாகவும் மேடையில் வீற்றிருக்கும் நீதியரசர்கள் சார்பாகவும் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை கூறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை நாம் ஒவ்வொரு வழக்கறிஞர் சங்கமும் கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக நம்முடைய கேம்பஸில் கொண்டாடி வருகிறார்கள். பார் கவுன்சில் சார்பாக நம்முடைய இணைத் தலைவர் பாலு அவர்களுடைய முயற்சியால் கடந்த மூன்று வருடங்களாக இங்கே பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. குறிப்பாக அதில் பார் கவுன்சிலுடைய அந்த ஸ்டாஃப்ஸ், செக்ரட்டரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அவங்களுடைய ஃபேமிலிக்காக மார்னிங் டு லஞ்ச் வரைக்கும் அவங்க ஃபங்க்ஷன், லஞ்சுக்கு அப்புறம் நம்முடைய அட்வொகேட்ஸ்க்கான ஃபங்க்ஷன் அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். இப்படி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் இங்கே சிறப்பு அழைப்பாளராக பாவா செல்லதுரை அவர்களை நம்முடைய இணைத்தலைவர் பாலு அவர்கள் என்கிட்ட சொன்ன பொழுது நிஜமாகவே எனக்கு தெரியல, அவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. ஆனாலும் அவர் இல்லை இல்லை அவர் ஒரு நல்ல கதைகளை, கருத்துக்களுள்ள கதைகளை சொல்லுவார், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நிச்சயமாக உங்களுக்கு பொங்கல் விழா பொறுத்தவரை நீங்கள் தான் இதை அரேஞ்ச் பண்ணுறீங்க, அதனால் நீங்களே எல்லாத்தையும் டிசைட் பண்ணுங்கள், என்னென்ன செய்யணும், எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத டிசைட் பண்ணுங்கன்னு சொன்னேன். பிறகு அவர் பெயரை என்னுடைய இன்விடேஷன்லாம் பிரிண்ட் பண்ண பிறகு எங்களுடைய இணைத்தலைவர் அசோக் அவர்கள், இல்லை இல்லை பாவா செல்லத்துரை கதை சொல்லி புகழ்ன்னு சொல்லக்கூடாது, அவருக்கு அது பிடிக்காது, கதை சொல்லின்னு போட்டு பாவா செல்லதுரைன்னு போடுன்னு சொன்னார். எனக்கு அதுவும் தெரியல. நான் மறுபடியும் நிஜமாக எனக்கு தெரியல, நீங்கள் எது இருந்தாலும் பாலு சாரை கேட்டுங்கன்னு சொல்லிட்டேன். பாலு சார் நான் எல்லாம் பிரிண்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் சேஞ்ச் பண்ண முடியாது, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டார். பிறகு இரண்டு நாட்களாக நாங்கள்லாம் சென்னையில் இல்லை, அத்தனை பேரும் நம்முடைய தலைநகரான டெல்லிக்கு போயிட்டோம். நேற்று இரவு தான் வந்த பிறகு காலையில் மதியம் நம்ம நம்முடைய அரங்கத்துக்கு வரும்பொழுது நம்முடைய இணைத்தலைவர் மோகனகிருஷ்ணன் வந்து எங்கே பாவா செல்லதுரை, பாவா செல்லதுரை எங்கே தேடுறாரு. இல்லை நீங்கள் எங்கே, என் நானே இன்னும் பார்த்ததில்லை, நீங்கள் எங்கே தேடுறீங்களா? இல்லை இல்லை அவர் சொல்கிற வர டைம் மட்டும் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்டோன்னாரு. நிஜமாவே நான் இன்னும் பார்த்ததே இல்லை, அவர் வந்த பிறகு சொல்கிறேன், நீங்கள் அப்படி இல்லைன்னா பாலு சாரை கேட்டுக்குங்கன்னு சொல்லிட்டேன். அவரும் போயிட்டார். உண்மையாகவே இப்பொழுது தான் நான் அவரை பார்த்தேன். இவரை நான் ஏற்கனவே எங்கேயோ டிவியில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அப்புறம் நீங்கள் பிக் பாஸ்ன்னு சொன்னீங்க, அப்போ ஞாபகம் வந்துச்சு, அதை பிக் பாஸில் பார்த்துருக்கேன் கரெக்டுன்னு சொல்லி. உண்மையாகவே அவர் ஒரு அந்த கதை சொன்ன விதம், குறிப்பாக அறம் சார்ந்த ஒரு கதையை நமக்கு ரொம்ப தெளிவாக சொன்னார். அறம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று, அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதுவும் குறிப்பாக வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இந்த நீதித்துறையும் அறத்தை எப்பொழுதுமே மறக்காமல் அரசார்ந்த வாழ்க்கையும் அரசார்ந்த வழக்குகளையும் அரசார்ந்த தீர்ப்புகளையும் கொடுக்கின்ற இந்த த இந்த உயர்நீதிமன்றத்தில் இந்த அறம் சார்ந்த அந்த கதை உண்மையாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் பார் கவுன்சில் சார்பாக. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். இப்போ ஜட்ஜிக்கு டைம் இல்லை, அவர் கோயம்புத்தூர் போனோம், இல்லைன்னா உங்கள் கதை இன்னும் ஒரு ஒன் ஹவர் கேட்டிருப்போம் நாங்கள். எங்கள் ஜட்ஜி இப்போ கோயம்புத்தூரில் நாளைக்கு நடக்கிற கிரிக்கெட் மேட்சுக்கு அட்டன் பண்ணோம், ட்ரெயினுக்கு டைம் இல்லை, அதனால் அவர் திரும்புகிறாரு. பிறகு எப்படி நம்முடைய நீதியரசர் அவர்களை நம்ம இங்கே பொங்கல் விழாக்கு அழைத்தோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஏன்னா நம்முடைய நீதியரசர் இங்கே முதல் முதலாக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இங்கே வருகை தந்த பொழுது தமிழில் நமக்கு புத்தக, அதாவது அந்தந்த மாநிலத்தினுடைய அந்த தாய்மொழியில் வந்து நம்ம வந்து வழக்கு நடத்த வேண்டும் என்று பலர் கோரிக்கையை வந்து நீண்ட காலமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாமளும் அது தமிழகம் முழுவதும் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழில் தான் வாதாட வேண்டும், அதுக்கான வழிகாட்டு முறைகளை கொண்டு வர வேண்டும் என்று நாம் அடிக்கடிக்கு சொல்லிட்டு இருக்கோம். பட் அதுக்கான ஸ்டெப்ஸை எடுத்தாங்களா அப்படின்றப்போ நம்முடைய நீதியரசர் அந்த விழாவிற்கு வந்த பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். நாம் தமிழில் வந்து வழக்காடு மொழியை கேட்டிருக்கோம், ஆனால் அதற்கான புத்தகங்கள், அதற்கான அகராதி, அதாவது தமிழ் சட்ட சொற்கள் அகராதி, டிக்ஷனரி, தமிழ் டிக்ஷனரி நமக்கு கிடையாது. நம்முடைய ஜட்ஜி வந்து லா செக்ரட்டரியாக இருந்தப்போ அவர் வந்து அதாவது மத்திய அரசு வந்து அப்போ இருந்த நம்முடைய பிரைம் மினிஸ்டர் குஜராத்துடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது அந்த செக்ரட்டரி சிஎம் செக்ரட்டரி மீட்டிங் போடுறப்போ நம்முடைய ஜட்ஜி அந்த மீட்டிங் கலந்தப்போ அப்போ அவங்க சொன்ன வார்த்தைனா, அந்தந்த லாங்குவேஜில் நம்ம வந்து தமிழ் வழ அதாவது அந்தந்த தாய்மொழியில் வழக்காடு மொழி வைக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நமக்கு அதுக்கான சட்ட சொற்களுக்கான அகராதி இல்லை, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதை இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்று அன்றைய தினம் நம்முடைய நீதியரசர் சொன்னார். அப்பொழுதே நம்முடைய பார் கவுன்சிலில் ஒரு கோரிக்கையை வைத்து விட்டு சென்றார். என்ன கோரிக்கை என்றால், தமிழ் சட்ட சொற்கள் அகராதியை நம்முடைய பார் கவுன்சில் உருவாக்கி அதை ஒவ்வொரு வழக்கறிஞருடைய சங்கங்களிலும் ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்து அந்த பாக்ஸில் ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒரு ஒரு தமிழ், அது ஒரு ஆங்கில சட்ட சொற்களுக்கு ஒரு தமிழ் அகராதியை வந்து அவர்கள் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை வழக்கறிஞர் சங்கங்களுக்கும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு பார் கவுன்சில் ஏற்பாடு செய்ய வேண்டும் சொன்னார். பிறகு இது இது ரொம்ப லாங் ப்ராசஸாக இருக்குன்னு சொல்லிட்டுக்காக ஏன் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக வந்து ஆப் இருக்குது, அந்த ஆப் மூலயமா நம்ம ஒரு ப்ராசஸை கொண்டு சொல்லிட்டு பார் கவுன்சில் ஒரு தமிழ் சொற் சட்ட சொற்கள் அகராதி பெருங்களஞ்சியம், அதாவது டிக்ஷனரி அப்படின்ற ஒரு ஆப் நாங்கள் ரெடி பண்ணி ஒவ்வொரு அசோசியேஷனுக்கும் நாங்கள் வந்து அதை அனுப்பிச்சோம். லார்ட்ஷிப் சொன்னார், அந்த சஜஷன் வந்து மறுபடியும் நான் இப்போ மறுபடியும் சொன்னேன், அதை அக்செப்ட் பண்ணி இது இன்னும் சூப்பராக இருக்கும், இமிடியேட்டாக ரீச் ஆகும் வழக்கறிஞர் மத்தியில்ன்றதுனால உடனே பார் கவுன்சில் அந்த முயற்சியை செய்தோம். செய்த பின்னும் நமக்கு அதில் ஒரு பெரும் அந்த இது வரல, அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கல. மீண்டும் நம்முடைய நீதியரசரை நான் வந்து நம்முடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் ஓப்பன் பண்ணும்பொழுது சந்தித்தேன். அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேட்டார். அவர் மட்டும் இல்லை, நம்முடைய மாண்புமிகு உச்ச நீதிமன்றவுடைய நீதியரசர் மகாதேவன் அவர்களும் அதை பற்றி கேட்டார் எங்களாண்ட. அப்படி கேட்கும்போது எதிர்பார்த்த அளவுக்கு பொதுமக்கள் இருந்தோ இல்லை வழக்கறிஞர்கள் இருந்தோ அதற்கான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க ஜட்ஜின்னு சொன்னேன். இருந்தாலும் நம்ம விடக்கூடாது, நீங்கள் மறுபடியும் ட்ரை பண்ணுங்க, நீங்கள் மறுபடியும் அதை ரீச் பண்ணுங்கன்னு சொன்னார். அகெயின் நம்ம வந்து நேற்று உங்களுக்கு எல்லாருடைய மொபைல் நம்பர்லேயும் ஒரு லிங்க் வந்திருக்கும், தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சில். எத்தனை பேர் வந்துச்சு உங்களுக்கு? எல்லாருக்கும் இருக்கா? வந்திருக்கும். அதை அதை கிளிக் செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் உங்கள் மொபைல் நம்பர் பார் கவுன்சில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரம் வழக்கறிஞர்களுக்கு நாங்கள் அமைச்சிருக்கோம் நேற்று வரைக்கும். அந்த ஒவ்வொரு வழக்கறிஞர்களும் ஒரு சொற்கள், ஒரு இங்கிலீஷ் விஷ அந்த இங்கிலீஷ்க்கு அந்த சட்ட சொற்களுக்கு வந்து நீங்கள் தமிழில் ஒரு அகராதி கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம வந்து எழுபத்தஞ்சாயிரம் சொற்களை வந்து இந்நேரம் நாம் செஞ்சுட்டு இருப்போம். அதை நம்ம கலெக்ட் பண்ணி ஒரு டிக்ஷனரியாக அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் லார்ட்ஷிப் வந்து அவர் சொன்னார். பிறகு நான் சொன்னேன், இல்லை லார்ட்ஷிப் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அசோசியேஷனுக்கு ஆரம்பித்தோம். இப்போ ஒவ்வொரு அட்வொகேட்டுக்கும் நாங்கள் அந்த ஆப் அனுப்பிச்சிருக்கோம். டெஃபினட்டாக அது உங்களாண்ட இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்த அத்தனைக்கும் அந்த ஆப்பை ஃபார்வர்ட் பண்ணுங்க, அதை அவேர்னஸை நீங்கள் கொடுங்க. மிக விரைவில் நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் வந்து தமிழ் வழக்காடு மொழியா கொண்டு வருவதற்கு லார்ட்ஷிப் அவருடைய உதவியோட நிச்சயமா ஒரு தமிழ் சட்ட பெருங்கலைஞருடைய அகராதியை உருவாக்கி அவர் கைகளாலேயே வந்து அதை நாம வந்து இந்த பார் கவுன்சில்ல குறிப்பா உச்சநீதிமன்ற தலைவர் நம்முடைய நீதியரசர் மகாதேவன் அவர்கள் முன்னில அந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இப்படி ஒரு சூழ்நிலையில இதுவரைக்கும் யார் ஒரு வழக்கறிஞர் அதிகமான சொற்களை உங்களுக்கு டிக்ஷனரியில் கொடுத்திருக்காருன்ற ஒரு டேட்டாஸ் எடுக்க சொன்னாரு. அதுல நாங்க ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணோம். அதுல ஒருத்தர் இன்னைக்கு செலக்ட் பண்ணிருக்கோம். இப்ப அவர் கையால நீதியரசருடைய தன் கரங்களால் அவர் சொந்த பணத்தையே வந்து பிரைஸ் மணியா கொடுக்க வந்திருக்கிறாரு. அதற்காக தான் இன்றைய பொங்கல் தினத்தில் அவர் சொன்னார், மறுபடியும் ஒரு நிகழ்ச்சியை வைங்க, அந்த நிகழ்ச்சியில வந்து அந்த பெஸ்ட் யாரு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வெளியில போட்டோம், பிறகு எல்லா வழக்கறிஞர்களும் இதுக்கான ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். டெஃபினட்டா நமக்கு அதுக்கான தமிழ் சொற்களஞ்சியம், சட்ட தமிழ் சொற்களஞ்சியத்திற்கான அந்த பொருட்கள் கிடைக்கும் என்று சொன்னதுனால இந்த நிகழ்ச்சிக்கு பொங்கல் தமிழ் திருநாள் தமிழுக்காக இப்படி ஒரு துடி துடிக்கிற ஒரு நீதியரசரை மட்டும் தான் நம்ம கூப்பிட முடியும். ஆகவே தான் அவர்களை, ஐயா நீங்களே இந்த பொங்கலுக்கு வாங்கள், நீங்களே இந்த பொங்கலை வந்து தலைமை தாங்கி நீங்கள் நினைக்கின்ற இந்த தமிழ் சட்ட சொற்க அகராதியை உங்கள் கைகளாலே வெளியிடும் பொழுது அந்த வழக்கறிஞருக்கு உங்க கைகளாலே அந்த பரிசுமை கொடுக்கிறதுக்காக தான் இன்றைக்கு நான் அழைத்தோம். ஏன் அழைத்தோம் என்றதுக்கான ஒரு முக்கிய முடிவு இதுதான். இலக்கியங்கள் தமிழ் சார்ந்த அறஞ்சார்ந்த தீர்ப்புகளை வழங்குவது பாபா செல்லதுரை சொன்ன போல நீதி மட்டும் இல்லாமல் அதில் அறம் இருக்கும் என்றால் அது இலக்கியத்தை சார்ந்த ஒரு தமிழ் ஒரு நீதியரசர் கொடுக்கிற அந்த தீர்ப்பில் அந்த இலக்கியத்தோடு அந்த ஈரமும் இருக்கும் என்று சொன்னீர்கள். அதற்கு சரியான நீதியரசர் எங்கள் நீதியரசர் ஜெயச்சந்திரன் தான் அவர்களை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு அவரை தலைமை உரையாற்ற பார் கவுன்சில் சார்பாக அழைக்கிறேன். எஸ் எஸ் அதை பேசிட்டு கொடுப்பார். அந்த வழக்கறிஞர் விமலானந்தன் வாங்க சார். உங்களுக்கு ஒரு தமிழ் சொற்கள் அகராதிக்கு ஒரு ஒரு டெஃபினேஷனை தமிழில் நீண்டது கொடுத்துருக்கிறாரு. அது அது நேரம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் மேலே வாங்க. நீதியரசர் கரங்களால் உங்களுக்கு அவருடைய ஓன் அவருடைய மணி இப்போ ஒரு பரிசு அந்த தொகையை உங்களுக்கு கொடுக்கிறார்.